யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக சார்பில் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவேற்காடு நகர கழக செயலாளர் SSS.குமார் அவர்கள் தலைமையில் பூத் கமிட்டி தொடர்பான ஆய்வுக் கூட்டம் 27.03.2025 அன்று திருவேற்காடு நகரத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்றது. திருவேற்காடு நகரம் 9வது வார்டில் வட்டக்கழக செயலாளர் ஜி.யோகானந்தம் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற பூத் கமிட்டி ஆய்வுக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளருமான IS Inbadurai அவர்களும், அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி.அலெக்சாண்டர் அவர்களும் வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். அதுசமயம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் திருவேற்காடு முன்னாள் நகரமன்ற தலைவருமான கோலடி டி.மகேந்திரன் அவர்களும், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் வனிதா சாக்ரடீஸ் அவர்களும் மற்றும் நகர கழக துணை செயலாளர்கள் TSS Siva, R Reena, Noombal கூட்டுறவு சங்க இயக்குனர் எஸ்.சந்திரசேகர், நகர பாசறை செயலாளர் SSS Nareshkumar, நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் வனராஜ் மற்றும் 9வது வார்டு வட்டக்கழக நிர்வாகிகள் P Suresh, S Ramesh, A Karthik, Balaraman, Selvam, L Murugan, Krishnamurthy, Ramalingam, Kunalan, Arul, Rajesh, Ramesh, Jainath, Harikrishnan, Sathish, Suresh, Ravi, Kapilar, Sridhar, Srinivasan, S Akash, Siva, N Saravanan, Inbaraj உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
L Sivakumar, Sivakumar, Ammu, Sripal, Sridhar, J Sridhar, R Vignesh, A Revathi, Revathi கொஞ்சம் ஏஞ்சிடா, அந்த லாஸ்ட் லைன் மட்டும் ரேவதி அம்மா கொஞ்சம் கோச்சிக்காம ஏஞ்சுங்க. Right. K Vishnu, Vishnu, Inbaraj, S Inbaraj. Right. அப்புறம் வந்து கட்சியில வந்து நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. இது வந்து முக்கியமான கட்சி பதவி. இது என்ன பணி ஆற்றணும், நீங்க என்ன தேர்தலில் என்ன வேலை செய்யணும், கழக பொதுச்செயலாளர் அண்ணன் அவர்கள் என்ன சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க, நம்மளுடைய மாவட்ட பொறுப்பாளரும் உங்களை எல்லாம் நேரில் சந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக வருகின்றிருக்காங்க. அவர்கள் வந்து இப்பொழுது வந்து கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் IS Inbadurai அண்ணன் அவர்கள் இந்த என்ன பணியை செய்ய வேண்டும், என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிறப்புரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. Time is precious than gold. இந்த சூழ்நிலையில் எதற்காக உங்களை எல்லாம் அழைத்து வைத்திருக்கிறார்கள் என்றால், வருகிற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறணும். எதுக்காக வெற்றி பெறணும்னா, நம்மெல்லாம் அதிமுக அதனால வெற்றி பெறணும்னு இல்லை, நாட்டு மக்களுக்காக வெற்றி பெறணும். எதற்காக நாட்டு மக்களுக்காக வெற்றி பெறணும்னா, இன்னைக்கு நாடு இருக்கிற நிலைமை எப்படி? இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம், போகிற வழியில பாதுகாப்பு இல்லை. வீட்டில் இருக்க வயதான பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஸ்கூலுக்கு போகிற பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை, வேலைக்கு போகிற ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. வழியில் வழிப்பறி, அடிதடி கொலை, அது மட்டும் இல்லாமல் தெரு தெருவா கஞ்சா விற்கிறாங்க. அது போன்று போதை கலாச்சாரம் அதிகரிக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, கடந்த தேர்தலில் நாம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். எதனால் இழந்தோம்னா, ஒரு 1,85,000 வாக்குகள் மட்டும்தான் திமுக விட நமக்கு குறைவு. இந்த வாக்கு வித்தியாசத்தில் அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. இந்த ஆட்சியை பிடித்ததுனால என்ன நன்மைன்னா, இப்போ நம்ம வந்து நான் எம்எல்ஏ இருந்தேன், அண்ணன் எம்எல்ஏ இருந்தாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தோத்துட்டோம். தோத்ததுங்கிறத விட பெரிய கவலையான விஷயம் என்னன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கிற அந்த பெண்ணுக்கு நடந்த மிகப்பெரிய சோகம். ஒருவேளை அந்த 1,85,000 பேர் முறையா அதிமுக வாக்கு செலுத்தி இருந்தா இந்த ஆட்சி வந்திருக்காது, மீண்டும் அம்மா ஆட்சி தான் அமைஞ்சிருக்கும். அப்படின்னா என்னன்னா, அந்த பாப்பாவுக்கு ஸ்கூட்டி கிடைச்சிருக்கும், இங்கே இருக்கிற பட்டதாரி பெண்ணுக்கு தாலிக்கு தங்கம் கிடைத்திருக்கும், முதியோர் பென்ஷன் தொகை கிடைத்திருக்கும். இப்படி பல திட்டங்கள் எல்லாம் ஸ்கூட்டி எல்லா திட்டங்களையும் நிறுத்திட்டு இன்னைக்கு கடன்காரர்களாக நம்மளே மாற்றி இருக்கிறோம். நீங்களாம் இதில் இளைஞர்கள் நிறைந்திருக்கீங்க. எனவே இந்த அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறதுனா நமக்கு தான் இருக்கு. அது எதற்காகனா நமக்காக மட்டுமில்லை, நம்முடைய சந்ததிக்காக, நம்முடைய நாட்டுக்காக. எனவே நீங்களெல்லாம் அதோடைய வாலண்டியராக உங்களை நாங்கள் நியமிச்சிருக்கோம். ஒரு பூத்துக்கு 9 பேர். இந்த 9 பேரும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, உங்கள் பகுதியில் ஒரு 1000 ஓட்டு இருக்கும். உங்கள் பூத்தில் ஒரு 800 பேர், 800 ஓட்டு இருக்கும். குறைந்தபட்சம் 600லேருந்து 1000 வரை இருக்கும். இந்த வாக்குகளை உங்களுக்குள்ள பிரிச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து இந்த 9 பேருக்கும் பிரித்தா ஒரு 30 வீடு 40 வீடுக்கு உங்கள் தலா 40 வீடுகளை நீங்கள் பார்த்தா போதும். இதை நீங்கள் கோயிலுக்கு போகும்போதோ அல்லது ரேஷன் கடைக்கு போகும்போதோ அல்லது எங்கேயாவது கடை வீதியில் பார்க்கும்போதோ அல்லது பஸ் நிலையங்களை பார்க்கும்போதோ அந்த அவங்கள நீங்கள் அன்றாடம் சந்திப்பீங்க. இப்போ நானும் இவரோ அல்லது குமாரண்ணனோ அல்லது மகேந்திரண்ணனோ இந்த பகுதியில் இருக்க வட்ட செயலாளர் இவங்களோ எல்லாருமே வந்து எலெக்ஷனோட ஓட்டு கேட்க வருவோம். ஆனால் எல்லாத்த விட அந்த பகுதியில் வசிக்கிற நீங்கள் அவங்கள்ட்ட போய் நெருங்கி போய் கேட்கும்போது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு திண்ணை பிரச்சாரம் மாதிரி நீங்கள் வீடுகளில் போய் சொன்னீங்கன்னா அவங்களுடைய அந்த மனமாற்றத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா ஆட்சியை விட்டு திமுக இறக்க முடியுமா என்ற கேள்வி கேட்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துகிற வகையில் இறக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், அண்ணன் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வருவாருங்கிறதை ஓங்கி உரக்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் சமயங்களில் நம்முடைய தலைமையிலிருந்து தரப்பட தகவல்கள் மற்றும் நோட்டீஸ் போன்றவற்றை உடனடியாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த சிஸ்டம் உங்களுக்கு தெரியும், மைக்ரோவாக நம்ம பண்ணுறோம். இந்த சிஸ்டம் உங்களுக்கு யூஸாக இருக்கும். எனவே உங்களை இவ்வளோ நேரம் காத்திருந்தது உங்களை அனைவருக்கும் நன்றி. நீங்கள் இந்த தகவல்களை மனதில் சுமந்து சென்று அதிமுக ஆட்சி மீண்டும் வர வேண்டும். அவ்வாறு வருவது என்பது அதிமுகவுக்கு நன்மை பயக்கும் என்பதற்காக அல்ல, இந்த நாட்டுக்கு நன்மை பயக்கும் என்பதை மனதில் இருத்தி வேலை செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான முறையில் பூத் கமிட்டி எல்லாரையும் அழைத்து நேரடியாக வந்து எங்களிடம் பொறுப்பாளர்களுக்கும் எங்கள் மாவட்ட செயலரும் நேரடியாக அதேபோல் இங்கே வருகை தந்திருக்கின்ற பொறுப்பாளர் அத்தனை பேருக்கும் சிறப்பான முறையில் ஒருவர் இருவர் தான் வரவில்லை. அவர்களையும் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு 10 அட்வொகேட் போடுறாங்க. அவங்க வரும் பொழுது நீங்கள் வட்டக்கழக செயலாளர் யார் யாரெல்லாம் வரலையோ அவங்களாம் நேரடியாக அவங்ககிட்ட காமிக்கணும்னு மாவட்ட கழக முறையில் கேட்டுக்கொள்கின்றேன். சிறப்பான முறையில் வந்து பணி செய்த இந்த வட்டத்துக்கு பொறுப்பாளர் அருமை சகோதரர் சிவா அவர்களுக்கும் வட்டக்கழக செயலாளர் யோகானந்தம் அவர்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் நகர கழகத்தின் சார்பிலும் அண்ணன் பொறுப்பாளர் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே வருகின்ற அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சுரேஷ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுமாதிரி இந்த வட்டக்கழகத்தினுடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் சிறப்பான முறையில இந்த சிறப்பாக, அதாவது அனைவரும் ஒன்று சேர்ந்து பணியாற்றினால் இந்த வார்த்தை எடுத்துக்காட்டு கரெக்டாக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு AJ music academy, Apollo pharmacy மேல்தளத்தில்.